ஜோதிடத்தை பொறுத்தளவில் நல்ல கிரகங்கள் நடத்தக்கூடிய திசையில கெடுதல் நடக்கிறதும், துர்ஸ்தானங்களுக்கு உரிய தீய கிரகங்கள் நடத்தக்கூடிய திசையில நன்மை நடக்கிறதும் பொதுவான ஒரு விஷயம். ஏன் நல்ல திசையில கெட்டது நடக்குது, கெட்ட திசையில நல்லது நடக்குது, அதை பத்தி இந்த வீடியோல பார்ப்போங்க. பலன்களை பொறுத்து திசைகளை ரெண்டு விதமா பிரிச்சிடலாம். ஒன்று நல்லது செய்யக்கூடிய திசை, இன்னொன்று கெட்டது செய்யக்கூடிய திசை. லக்னத்துக்கு கேந்திராதிபதி, திரிகோணாதிபதி இந்த ரெண்டு பேரும் லக்னத்துக்கு மிகுந்த நன்மை செய்யக்கூடியவர்கள். உபய லக்னமா இருந்தா ஏழாம் அதிபதியை தவிர்த்து, ஸ்திர லக்னமா இருந்தா ஒன்பதாம் அதிபதியை தவிர்த்து. அதே மாதிரி 6, 8, 12 இந்த மூன்று ஸ்தானத்தின் அதிபதிகளும் லக்னத்துக்கு மிகுந்த கெடுதல் செய்யக்கூடியவங்களா வருவாங்க. இவங்களுடைய திசை நல்லா இருக்காது அப்படிங்கிறது ஒரு பொதுவான விதி. கேந்திர ஸ்தான அதிபதிகளான 1, 4, 7, 10, திரிகோணஸ்தான அதிபதிகளான 5, 9 இந்த கிரகங்களுடைய திசையிலையும் தீமைகள் நடக்குது. அதே மாதிரி அஷ்டமாதிபதி திசை நடந்துட்டு இருக்கோம். ஜாதகருடைய லைஃப் ரொம்பவே நல்லா போயிட்டு இருக்கும், மேன்மேலும் வளர்ந்துட்டே போயிட்டு இருப்பாரு. இதுக்கு காரணம் நம்ம லக்னத்துக்கு மட்டும் ஒரு கிரகம் நல்ல கிரகமா கெட்ட கிரகமா, கேந்திரமா திரிகோணமா, மறைவு ஸ்தானங்களா உபஜயஸ்தானங்களா இந்த மாதிரி எடுக்கிறோம். ஆனா ஒரு திசை ஆரம்பிக்கும் போது அந்த திசைக்கான பலனை எப்படி எடுக்கணும் தெரியுங்களா? அந்த திசையின் நாதன் யாரோ, அதாவது அந்த திசை நடத்தக்கூடிய கிரகம் ஜாதகத்துல எந்த வீட்டுல இருக்கோ அந்த வீட்டை லக்னமா பாவிச்சு அடுத்தடுத்து வரக்கூடிய புத்திநாதன், அந்த திசையில புத்தி நடத்தக்கூடிய புத்திநாதனாகிய கிரகம் இந்த தசாநாதனுக்கு எந்த வீட்டுல இருக்குங்கிறத பார்த்து நம்ம கணிக்கும் போதுதான் 100க்கு 100% சரியான பலன்களை எடுக்க முடியும். ஐந்தாம் அதிபதியுடைய திசையிலையும் ஒரு மனிதன் அவனுடைய அடிமட்ட நிலைக்கு வர முடியும். அதே மாதிரி 12ஆம் அதிபதி 8ஆம் அதிபதியுடைய திசையிலையும் ஒரு மனிதன் அவன் வாழ்க்கையின் உச்சத்திற்கு செல்ல முடியும். இதுதான் ஜோதிடத்தை பொறுத்தளவு நிதர்சனமான உண்மைங்க. ஒரு உதாரணம் எடுத்துக்கோங்க. துலாம் லக்னம், 4, 5க்கு உடைய சனி, அவர் 4ஆம் வீட்டில் ஆட்சியா இருக்காரு மகரத்துல. துலாம் லக்னத்துக்கு மகரத்துல ஆட்சியாக இருக்கக்கூடிய சனி திசை தொடங்குதுன்னு எடுத்துக்குவோம். சனி திசை 19 வருஷம். எந்த ஒரு கிரகமும் தன்னுடைய சுய புத்தியில அந்த திசைக்கான பலனை தராது. சனி திசை சனி புத்தியில அதற்கு முன்னாடி நடந்த குரு திசையுடைய பலன்கள் தான் நடந்துட்டு இருக்கும். அடுத்து சனி திசை புதன் புத்தி நடக்கும். இந்த சனி திசை புதன் புத்தி நடக்கும்போது புதன் எங்க இருக்காருன்னு பார்க்கணுங்க.
புதன் லக்னத்துக்கு எந்த வீடுகளுக்கு அதிபதியா வர்றாரு, லக்னத்துக்கு அவர் எங்க இருக்காரு, கூடவே தசை நடத்தக்கூடிய தசாநாதனான சனிக்கும் அவர் எங்க இருக்காருன்னு பார்க்கணும். துலாம் லக்னம் புதன் 9, 12க்கு உடையவரா வருவாரு. ஒருவேளை அவர் 9வது வீட்டிலேயே இருக்காருன்னு எடுத்துக்குவோம். மிதுனத்துல ஆட்சி நிலையில இருப்பாரு. இது புதன் திசையில சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஆனா சனி திசையில பெரிய சொல்லிக்கிற மாதிரியான பலன்கள் இருக்காதுங்க. நடைமுறையில 100% இது சரியா வரும். புதன் ஆட்சியா இருக்காரு, சனி ஒரு ஆட்சி பெற்ற கிரகம், புதன் ஒரு ஆட்சி பெற்ற கிரகம் அப்படின்னா தசாநாதன் லக்னத்திற்கு 4ஆம் வீட்டுல இருக்காரு, புத்திநாதன் லக்னத்துக்கு 9ஆம் வீட்டுல இருக்காரு. தசாநாதனை லக்னமா பாவிச்சு நம்ம எண்ணும் போது தசாநாதனுக்கு 6இல் மறைந்து ஆட்சி ஆகிறார் புத்திநாதன் புதன். அப்போ சனி தசை புதன் புத்தியில கடன் அதிகமாக ஏற்படும். சனியும் புதனும் நண்பர்கள் அப்படிங்கிறது வேற பாயிண்ட்டு. சனி துலாம் லக்னத்திற்கு ராஜயோகாதிபதிங்கிறது வேற பாயிண்ட்டு. சனி கேந்திரத்தில் ஆட்சி பெற்று திசை நடத்துகிறாருங்கிறது வேற பாயிண்ட்டு. இங்க புத்திநாதன் தசாநாதனுக்கு எந்த இடத்துல இருக்காரு அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த 2 வருஷம் எப்படி இருக்குங்கிறத நம்ம கணிக்க முடியும். இங்க புதன் ஆட்சி நிலையில இருக்கிறதுனால வாழ்க்கை சிறப்பாக தான் போகும். இருந்தாலும் கடன் வழக்குகளோட போயிட்டு இருக்கும். இது மாதிரி ஒவ்வொருத்தருடைய டிசைன் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அப்ப ஜாதகருக்கு தசாநாதன் ராஜயோகாதிபதிங்கிறதுனால வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனா அந்த 2 வருஷம் எது சனி திசை புதன் புத்தி நடக்கக்கூடிய அந்த 2 வருஷமும் ஒன்று ஜாதகர் அதிகமாக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும், இல்லைனா மருத்துவ செலவுகள் அதிகமாகும், அதுவும் இல்லைனா ஜாதகர் தேவையில்லாத வம்பு வழக்கில் போய் மாட்டிக்குவார். இந்த சனியும் புதனும் 2 பேருமே துலாம் லக்னத்துக்கு திரிகோண அதிபதிகள் தான். ஆனா ஒருத்தர் தசை நடத்தும் போது அவருக்கு இன்னொருத்தர் மறைந்து இருக்கும்போது அதனால பெரிய நற்பலன்கள் கிடைக்காது. இப்போ சனி திசையில புதன் புத்தி முடிஞ்சிடுச்சு. அடுத்து வரக்கூடியது கேது புத்தி. கேது தசாநாதன் சனி இருக்கக்கூடிய மகர வீட்டிற்கு 9ஆம் வீடான கன்னியில இருக்காருன்னு எடுத்துக்குவோம். அது துலாமுக்கு 12ஆம் வீடு. இருந்தாலும் தசை நடத்தக்கூடிய தசாநாதனுக்கு அது 9ஆம் வீடு அப்படிங்கிறதுனால சனி தசை கேது புத்தி ஜாதகருக்கு மிகுந்த நற்பலன்களை செஞ்சிரும். கேது முடிஞ்சு அடுத்து சுக்கிரன் லக்னாதிபதியுடைய புத்தியே வருதுன்னு எடுத்துக்குவோம். ஒரு பேச்சுக்கு லக்னாதிபதி லக்னத்திலேயே ஆட்சியா இருக்காரு, தசை நடத்தக்கூடிய சனிக்கு 10ஆம் வீட்டுல இருக்காரு அப்படின்னா தொழில்ல சிறப்பான முன்னேற்றம், பல தொழில்கள் செய்யக்கூடிய அமைப்புல இருப்பாரு. இதுவே சுக்கிரன் சிம்மத்துல, அதாவது மகரத்திற்கு 8ஆம் வீடான சிம்மத்துல இருக்காருன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா லக்னாதிபதியுடைய புத்தியே நன்மை செய்யாதுங்க. ஏன்னா நம்ம தசாநாதனை லக்னமா வச்சு எடுக்கும்போது மகரத்தில் இருக்கக்கூடிய சனிதான் முதன்மையானவராக இருப்பார். அவருக்கு அஷ்டமஸ்தானமான சிம்மம் அவருடைய பகைவருடைய வீடு. அதுல லக்னாதிபதி சுக்கிரன் உட்கார்ந்துருக்காரு. அப்ப சனி திசையில சுக்கிர புத்தி பெரிய நட்பலன்களை செய்யாது. மாறா தேவையில்லாத பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், நோய்கள் இதைத்தான் கொடுக்கும். இது அனுபவபூர்வமா பார்த்தீங்கன்னா தெரியும். அப்ப லக்னத்துக்கு கேந்திர திரிகோண அதிபதியா வந்தா மட்டும் ஒரு கிரகம் அதோடைய திசையில முழுமையான நட்பலன்களை தராது. அந்த திசை நடக்கும்போது அடுத்தடுத்து வரக்கூடிய புத்திநாதர்கள் அந்த தசாநாதனுக்கு எந்த வீட்டில் இருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் நன்மையா தீமையா அப்படிங்கிறது தீர்மானிக்கப்படும். தசாநாதனுக்கு 12, 6, 8 புத்திநாதன் இருந்தா அது லக்னாதிபதியே ஆனாலும் ராஜயோகாதிபதியே ஆனாலும் அந்த புத்தியில ஜாதகர் நன்மையை எதிர்பார்க்க முடியாது. இதுவே தசாநாதனுக்கு 2, 3, 4, 5, 9, 10, 11 இந்த வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அவரவருடைய புத்தியில சிறப்பான பலன்களை, சுபமான பலன்களை தருங்க. தசாநாதனுக்கு 7ல இருக்கக்கூடிய கிரகமும் தசாநாதனோட சேர்ந்த கிரகமும், அதாவது தசாநாதன் இருக்கிற இடத்த லக்னமா எடுத்துக்கிட்டா 1 7ல இருக்கக்கூடிய கிரகங்கள், தசாநாதனோட சேர்ந்த கிரகங்கள், தசாநாதனுக்கு 7ல் இருக்கக்கூடிய கிரகங்கள், இது இரண்டாம் நிலை சுப பலனை தரும். இதனாலதான் ஒரு திசைன்னு எடுத்துட்டா அந்த திசை 16 வருஷம் ஆனாலும் 19 20 வருஷம் ஆனாலும் அந்த 20 வருடங்களும் 19 வருடமும் ஒருவருக்கு சுப பலன்கள் நடந்துடுறதில்லை. நல்லதும் கெட்டதும் மாறி மாறி தான் நடக்கும். அதற்கு காரணம் தசாநாதனுக்கு புத்திநாதன் இருக்கக்கூடிய நிலைமை. ஒருவேளை தசாநாதனுக்கு 6, 8, 12ஆம் வீட்டில் எல்லா கிரகமும் அமர்ந்துருச்சு அப்படின்னா அந்த தசை தான் இருக்கிறதுலேயே ஜாதகனுக்கு மோசமான தசையா இருக்கும். எல்லா விதத்திலையும் ஜாதகனை கீழ்நிலைக்கு கொண்டு வந்துடும். இதுவே தசாநாதனுக்கு 5, 9, 4, 10, 11 இந்த வீடுகளில் மற்ற கிரகங்கள் எல்லாமே இருந்து தசை நடத்தும் போது அந்த தசை 20 வருஷம் ஆனாலும் 19 வருஷம் ஆனாலும் சூரிய திசையை அமைஞ்சு 6 வருஷமானாலும் அந்த தசா காலம் முடிகிற வரைக்கும் ஜாதகன் மேன்மேலும் வளர்ந்து கொண்டே இருப்பான். இதை உங்களுடைய வாழ்க்கை முறையில பொருத்தி பாருங்க. சில சமயம் சில தசைகள்ல லக்னாதிபதியுடைய புத்திகள்லேயே பெரிய அடி வாங்கியிருப்பீங்க. அதற்கு காரணம் இந்த ரூலை பொருத்தி பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். நேயர்களே, இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. தசை மற்றும் புத்திகள் சம்பந்தமான அடுத்தடுத்து நிறைய வீடியோக்கள் அப்லோட் பண்ண போறேன். அந்த வீடியோக்களை தொடர்ந்து நீங்க பார்க்கறதுக்கு நம்ம Part Time Jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிபிகேஷன் வர்றதுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.